மேல வாங்க, யாரும் தள்ள வேணாம். வரிசையா கூப்பிடுவோம், கூப்பிட்ட உடனே மேல வாங்க. தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க தலைவரே.
இந்த இந்த கே வெள்ளாவளம் கிராமத்துல அண்ணன் அமைச்சராக வந்த பின்னாடி அண்ணன் இப்பொழுது சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இருக்கும் பொழுது இந்த பத்தாண்டு காலத்துல
Pallapacheri Indian cricket team, Pallapacheri team, Pallapacheri இளைஞரணி மாஸ் கிரிக்கெட் டீம் முகேஷ் பள்ளப்பச்சேரி.
உயர்நிலை பள்ளி வந்து மேல்நிலை பள்ளியாக ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல புதிய கட்டடமும் வழங்கிக்காக அர்ப்பணித்தவர் அண்ணன் ஆர் உதயகுமார் தான் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். ஸ்கூல்ல வந்து பேவர் பிளாக் எல்லா தெருக்குலையும் பேவர் பிளாக் போடப்பட்டிருக்கு.
விளையாட்டு பொருட்களை பெற்று சென்ற நபர்கள் அனைவரும் உணவு.
அந்த அம்மா பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. மற்றும் தார் சாலைகளாக இருந்தது. ஆனா சில பேர் வந்து என்ன செய்றாங்க, நான் தான் செய்ய கொண்டு வந்தேன், நான் தான் கொண்டு வந்தேன்னு சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா
K V M cricket boys, Sakthivel cricket team,
application கொடுத்துருந்தீங்கன்னா உடனே அந்த ஓஏபி வந்து அனைவருக்குமே மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குறதுக்கு பெத்த பெத்த பிள்ளைங்க கூட பெத்ததை கொடுத்து பாதி பேர்த்து கொடுக்காம மக்களை வந்து அங்கங்கே அலைய விட்டு கொண்டு இருக்கிற திமுக ஆட்சி வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் நமது அமைச்சராக்கி உங்கள் பொன்னான வாக்களை இரட்டை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் வேண்டும் என்று உங்கள் பொறுப்பாளர்களுக்கு வீடு வீடாக வந்து பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் சொந்த நிதியில வழங்கியவர் அண்ணன் ஆர்.
C S K Maruthupandi boys Siruvel C S K
முதியோர் ஓய்வு ஓய்வூதியம் வாங்கணும்னாலும் இருந்தாலும் சரி, தாலுகா ஆஃபீஸுக்கு ரேஷன் கார்டு வாங்க வேண்டியதாக இருந்தாலும் சரி, ஆதார் அட்டை மாற்ற கே வெள்ளாள மக்களையும் கள்ளிக்குடி மக்களையும் மனதில் இணைத்துக் கொண்டு தாலுகா ஆஃபீஸை வந்து கள்ளிக்குடிக்கு புதிய தாலுகா ஆஃபீஸை கொண்டு வந்தவர் அண்ணன் ஆர் உதயகுமார் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அந்த தாலுகா ஆஃபீஸிற்கு ரெண்டு மாவட்ட கல்வி அலுவலகம் மாவட்ட கல்வி அலுவலகம் இதுல ஏதாச்சும் ஒரு காரியம் செய்ய வேண்டும்னா இதெல்லாம் வந்து மக்களுடைய க கவனத்தில் கொண்டு வந்து அண்ணன் இடத்துல சொல்லும் பொழுது அண்ணன் அவர்கள் ரெக்கார்டுகளை சரியா வைக்க முடியல.
Alankara Valliamman team Vishnu.
மழை காலங்களை வந்து சட்டமன்றத்தில் பேசி நம்மளுடைய கள்ளிக்குடிக்கு புதிய பத்திரப்பதிவு அலுவலகத்தை ரெண்டரை கோடி ரூபாய் ரெண்டரை கோடி ரூபாயில கட்டி கொடுத்தவர் அண்ணன் ஆறு போதி கொள்கிறோம்.
தென்றல் அணி
அளவுக்கு போய் சென்று வந்து அந்த நகராட்சி சம்பந்தப்பட்ட ரெக்கார்டுகள் எதுவும் வாங்க முடியல. அதில் மனதில் கருத்தில் கொண்டு அண்ணன் அவர்கள் வந்து திருமூல நகர் பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த எடப்பாடி ஒரு ஆட்சி காலத்தில் ரயில்வே மேம்பம் மேம்பாலம் அமைப்பதற்கு பத்து கோடி ரூபாய் நிதியை பெற்று பூமி பூஜை போட்டு இப்பொழுது அந்த வேலை வந்து நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. பஸ் ஸ்டாண்டு வந்து
பதினோரு பேர் கொண்ட குழு கருப்பசாமி. அதுக்கு அடுத்தபடியாக ஏபிடி டீம் மாதேஸ்வரன் ரெடியா இருங்க.
சுமார் சுமார்
தங்கள் பேர்
சுமார் புதிய பஸ் ஸ்டாண்டு திருமூலத்தில் புதிய பஸ் ஸ்டாண்ட் அமைப்பதற்கு இடத்துக்கு அஞ்சு ஏக்கர் இடத்து திமுக ஆட்சி வந்து இப்போது மக்களை ஏமாற்றி கொண்டு மக்களுக்காக துரோகம் செய்து கொண்டிருக்க அந்த திமுக ஸ்டாலின் அரசு வந்து அந்த வேலையை வந்து பஸ் ஸ்டாண்ட் அமைப்பதை திருமங்கலத்துல தற்காலிக பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லி மக்களை வந்து அலக்கழித்துட்டு இருக்காங்க. நின்று கூட பஸ் ஏற முடியல, சேரும் ஜெகதியமா இருக்கு. உள்ள போற பஸ் உள்ளே பதிஞ்சு நின்றுக்கிறது. பாத்தீங்கன்னா எல்லா கிராமமும் வந்து தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
கமல் கிரிக்கெட் ரெடியா இருங்கப்பா.
அந்த நிதியை ஒதுக்கி அந்த பால
பேரை வாசிக்க வாசிக்க மேல வாங்க, தயவு செய்து ஒத்துழைப்பு தம்பி.
அந்த வீரபெருமாள்புரம் பாலத்தை அமைக்க முடியல. அண்ணன் நடத்துல அவர்களுக்கு காலணி கொடுத்து இரண்டு வகை இரண்டு சோடி சீருடை கொடுத்து பொழுது இந்த ஊருக்கு உள்ள மாணவர்களுக்கு அனைவருக்குமே இங்க பள்ளியில் வந்து வழங்கியவர் அண்ணன் ஆர் உதயகுமார் என்பதை தெரியப்பட்டிருக்கிறோம். பெற்ற தாய்மார்கள் அந்த மாணவருடைய கல்வி கடனை ரத்து செய்யவில்லை.
தனுஷ் கிரிக்கெட்
மாணவ நீதி தன்னுடைய இன்ப நீதி பேரன் இப்படி தன்னுடைய குடும்பத்தை பத்தி தான் அவர் வந்து எப்பயுமே சிந்திச்சு கொண்டு செயல்பட்டு கொண்டு இருக்கிறார். அதெல்லாம் வந்து போடுங்க. எங்க அப்பா முதலமைச்சராக வந்தோடனே உடனே அந்த ரகசியத்தை வச்சு நீட் தேர்வை ரத்து செஞ்சிருவான் அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாற்றி மாணவ நாற்பது எம்பியை பெற்று நாற்பது எம்பி வந்து டெல்லி பாராளுமன்றத்துக்கு போய் அங்க போய் டீ போடணும்னா டெல்லியில பாராளுமன்றத்துல போராடணும்னா அதை விட்டு விட்டு அந்த கையெழுத்து வாங்கின பேப்பர்லாம் எனக்கு தெரியல. இந்த நீட் தேர்வை பத்தி இப்ப எதுவுமே பேசுறது இல்லை. இப்படி மக்களை ஏமாற்றுகின்ற அரசு திமுக ஆட்சி வேணுமா இல்ல?
கள்ளிக்குடி.
அந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு முன்ன பாத்தீங்கன்னா மருத்துவ படிப்புல படிக்கிற மாணவர்கள் வந்து குறைஞ்சது பத்து பத்துல மக்கள் மாணவர்களுக்காக ஆட்சி செய்யற ஒரே அரசு என்றால் ஐயா எடப்பாடியார் அரசு, அம்மாவுடைய அரசும் தான். இதெல்லாம் மாணவர்கள் கருத்தில் கொண்டு ஒரே வருடத்தில் வந்து மத்திய சர்க்காருடைய அனுமதியை பெற்று பதினோரு மருத்துவக் கல்லூரி பதினோரு மருத்துவ ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இலவச பஸ்ஸையும் மக்கள் விலைவாசி கூடிருச்சு,
அதுக்கு அடுத்தபடியா சூர்யா டீம் ரெடியா இருங்கப்பா.
சொத்து வரி கூடிருச்சு, வீட்டு வரி கூடிருச்சு, கரண்ட் பில்லு பத்திர ஆபீஸ்ல வந்து கட்டு கட்டு குத்தே ஐம்பதாயிரம் கொடு, ஒரு லட்சம் கொடு சொத்தை பதிகிறதுக்கு அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சூர்யா டீம் ரெடியா இருங்கப்பா.
நீங்க இதெல்லாம் கூடிருச்சு. இதெல்லாம் வந்து நீங்க பார்க்கணும். நம்ம பிள்ளைங்க படிப்புக்கு பள்ளிக்கூடம் போயிட்டு வீட்டுக்கு வந்தா தான் நிச்சயம். ஏன்னா இந்த திமுக ஆட்சியில கள்ள இதுல கட்சி பார்க்கல, சாதி பார்க்கல, மதம் பார்க்கல, யாருமே வந்து ரெக்கமெண்ட் கிடையாது. அமைச்சர் அமைச்சர்கள் மூலியமாக வந்து இந்த மிக்சி கிரைண்டர் பேன் வழங்கினாங்க. இப்படியா பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து கல்வி கல்வியில முன்னேற வேண்டும் என்பதற்காக திட்டத்தை கொடுத்தாங்க. அந்த தாலி தங்கம் திட்டம் வந்து எதுக்காக கொடுத்தாங்கன்னா பெண் பிள்ளை வந்து சீக்கிரமாக வீட்டுல யாரும் கொடுத்தது நம்மளுடைய புரட்சி தலைவி அம்மா அவர்களும் ஐயா எடப்பாடி அவர்கள் மட்டும் வேணும். ஆனா அவங்க தாலிக்கு தங்கம் கொடுக்கிற அந்த பணம் எதுவுமே கொடுக்க கூடாது என்று அவர்களை வந்து நயவஞ்சமாக ஏமாற்றி பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுத்த பெற்று கொடுக்க வேண்டும் என்பதற்காக அம்மா அவர்கள் வந்து பெத்த தாயாக நினைச்சு தன் பிள்ளைகளுக்கு அந்த பதினெட்டாயிரம் ரூபாயை கருப்பு உபகரணங்கள் கொடுத்து அந்த ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள அந்த பரிசு பெட்டத்தை கொடுத்து அனுப்பியது அம்மாவுடைய அதிகமான மாணவர் இருக்கீங்க.
Vellakulam
நீங்க கல்வியில அனைத்து துறையிலும் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக மடிக்கணினி கொடுத்தாங்க, லேப்டாப்பு. அந்த லேப்டாப் வந்து அந்த ஆனா திமுக ஆட்சி வந்து அந்த லேப்டாப் ஆட்சி காலத்துல கொடுத்தாங்க.
Santhosh cricket team K
எல்லா மாணவர்களுக்குமே சைக்கிள் வழங்கினாங்க. இதெல்லாம் வந்து நீங்க தெரியப்படுத்தி நீங்க எல்லா மாணவர்களும் தெரியப்படுத்தி திட்டம் அம்மா திட்டத்துல அனைத்து அதிகாரிகளும் எல்லா துறை அதிகாரிகளும் கிராமத்துக்கு வந்துருவாங்க. அந்த கிராமத்துல வந்து ஐயா அண்ணன் ஆர் உதயகுமார் வருவாய்த்துறை அமைச்சராக இருக்கும்போது நீங்க யாரும் வந்து போய் தாலுகா ஆஃபீஸுக்கு நீங்க அலைய வேண்டாம் என்பதற்காக கணி கணினி மூலமாக நீங்க நேரடியாக பார்த்து பேச முடியாத காலம். அப்படி இருக்கும்போது இருக்கும்போது அண்ணன் ஐயா எடப்பாடி ஐயா எடப்பாடியார் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். மாணவர்களை நீங்கள் எல்லாருக்கும் தெரியும், கொரோனா காலங்களில் கஷ்டப்பட்டு படிக்க முடியாத காலத்துல பள்ளிக்கூடமே செல்ல முடியாத காலத்துல சேவை செய்யக்கூடிய ஒரே தலைவர்கள் யார் என்றால் அதிமுகவிலிருந்து ஆட்சி செய்கிற அமைச்சராக இருந்தாலும் சரி முதலமைச்சராக இருந்தாலும் அவர்கள் தான் என்பதை தெரியப்படுத்துகிறோம்.
தனபாண்டியன் கிரிக்கெட் டீம் ரெடியா இருங்கப்பா. கே. வெள்ளாகுளம்.
இப்ப பாத்தீங்கன்னா ஐயா எடப்பாடி ஆட்சி காலத்துல நீங்க எல்லாத்துக்கும் தெரியும், பன்னெண்டு துறையில இன்னைக்கு துறை இருக்குன்னு சொன்னா மு க ஸ்டாலின் கலைஞருடைய மகனுடைய கையில, தமிழகத்துடைய முதல்வர் ஸ்டாலினுடைய கையில அந்த காவல்துறை துறை இருக்கு. அந்த காவல்துறையை கூட கட்டுக்குள்ள கொண்டு வர முடியாம நீங்க எங்க வேணும்னாலும் நீங்க வந்து தனியார் துறையாக இருந்தாலும் சரி அரசு துறையாக இருந்தாலும் அவரிடத்துல வந்து அனுமதி பெற்று பரிந்துரை பெற்று நீங்க எல்லா துறைக்கும் நீங்க வேலை வாய்ப்பை தேடிக்கொள்ளலாம் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அதாவது பெண்கள் வந்து அந்த ஸ்டாலின் மையம் உதயநிதி சொன்னாரு, இன்னைக்கு அடுத்த ஆட்சிக்கு வர போறோம், நீங்க எல்லாருமே போய் நகையை கொண்டு போய் பேங்கில் வைங்க, பேங்கில் வச்சீங்கன்னா எல்லாத்துக்குமே நகையை திருப்பி கொடுத்துருவோம், வந்தோன்னே ஆட்சிக்கு வந்தோன்னே அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாற்றி வீட்டுல இருந்த அந்த அஞ்சு பவுன் வந்து
இளைஞர் அன்பு கொலைக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஒரு இடத்துல தான் அஞ்சு பவுன் இருக்கு.